அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து ஏழாம் பாவத்துடைய சிறப்புகளை பற்றி பார்ப்போம். அதாவது இது வரைக்கும் நம்ம ஆறு பாவத்துடைய சிறப்புகள் பார்த்துருப்போம். ஆறு பாவத்துக்கு ஒவ்வொரு பாவத்துக்கு ரெண்டு ரெண்டு வீடியோஸ் வந்து ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் போடக்கூடிய வீடியோஸ் பார்த்துருக்கோம். இன்றைக்கி ஏழாம் பாவத்தை பற்றி நம்ம பார்ப்போம். அதாவது ஜோதிடத்தில் ரொம்ப முக்கியமான பாவங்கிறது இந்த ஏழாவது பாவமும் ஒன்று. ஏன் அப்படின்னா இது நிலையான பாவத்தில் ஒன்று. நிலையான பாவம்னு சொல்கிறோம் இல்லையா? நிலையான பாவம்னு சொல்லும்போது ஒன்று ரெண்டு ஆறு ஏழு பத்து ப்ளஸ் ஒன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஏழாவது பாவங்கிறது திருமண வாழ்க்கை. குறிப்பாக குறிப்பதில் திருமணம் சம்பந்தமான விஷயத்துக்கு தான் ஜோதிடமே பார்க்க வராங்க முதல்ல. அதாவது ஜோதிடத்திலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கவர்கள் இருப்பவர்களுக்கு கூட திருமணம்னு வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அது பொருத்தம் இருக்கா பொருத்தம் இல்லையா, அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நம்பிக்கை வந்தது. இன்னும் சொல்லப்போனால் தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் பார்ப்பதற்காக வரன்கள் பொருத்தம் பார்ப்பதற்காக பார்த்து பார்த்து அவங்களே ஒரு கொஞ்சம் ஜோதிடத்தில் நாலேஜ் வந்து அவங்க ஒரு ஜோதிடம் படிக்க ஆரம்பித்து அந்த மாதிரி வந்த நபர்கள் தான் கிட்டத்தட்ட நூற்றுக்கு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் நபர்கள். ஏன் அப்படின்னா இந்த இந்த திருமணம் அப்படிங்கிறது இந்த ஜோதிடங்கிறது ரொம்ப முக்கியமாக போயிருந்தால இந்த ஏழாவது பாவத்தை பற்றி அனைத்து ஜோதிடர்களும் ரொம்ப அதிகமாக தெரிந்திருக்க வேண்டும். இது சம்பந்தமாக நான் திருமணமும் தாம்பத்தின்னு ஒரு புக்கு எழுதியிருக்கேன். அந்த புக்கு பார்த்தீங்கன்னா கூட தெரியும். இந்த ஏழாம் பாவத்தை கம்ப்ளீட்டாக ஏழாம் பாவம் மற்ற பாவங்களுடன் கொள்ளக்கூடிய தொடர்புகளை பற்றி விரிவாக நான் போட்டிருப்பேன். திருமணம் திருமணமும் தாம்பத்தியமும் அப்படிங்கிற புத்தகத்தில் தெளிவாக ஏழாவது பாவம் மற்ற பாவத்துடன் தொடர்பு கொண்டால் என்ன விளைவுகள் வருது, மற்ற பாவங்கள் ஏழாவது வெட்டி தொடர்பு கொண்டால் என்ன விளைவுகள் வருது, மன வாழ்க்கையில் எப்படிங்கிறத தெளிவாக ஒரு புத்தகம் போட்டிருக்கேன். அந்த வகையில் இந்த திருமணம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஏழாவது பாவம் ரொம்ப முக்கியங்கிறத நான் முதல்ல நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். இந்த ஏழாவது பாவத்தோட காரகத்தை பார்க்கும்போது உடலினுடைய நடு பகுதின்னு சொல்கிறோம். உடலினுடைய நடு பகுதி அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கையை நம்ம மூன்று பகுதியாக பிரிக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா முதல் பகுதி முதல் பகுதிங்கிறது ஒரு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும், நடு பகுதிங்கிறது இருபத்தஞ்சி வயசுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும், கடைசி பகுதிங்கிறது ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு. நான் தோராயமாக சொல்கிறேன். அப்படி பார்க்கும்போது திருமண வாழ்க்கையோட அந்த தாம்பத்திய சுகங்கள் இதெல்லாம் வந்து ஒரு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் ஐம்பது வயசு வரைக்கும் தான் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் போக போக அது குறைய ஆரம்பிச்சிடும்.
ஓகேங்களா? அந்த திருமணம் அப்படி அதை புரிந்து கொள்றதுக்காக சொன்னது. ஏழாவது பாவங்கிறது நடு பகுதியை குறிக்கக்கூடிய ஒரு இது. பன்னிரெண்டு பாவத்தில் நடுவில் இருக்கிற பாவம் ஏழாவது பாவம் தானே, நடுநிலைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதனுடைய சிம்பிளே பாருங்க, தராசு தானே குறிக்குது. சிறுநீரகம் ஏழாம் பாவத்தோட காரகம். ஏன்னா உடம்பு வந்து நடுநிலை தன்மையோடு வைத்திருப்பதற்கு இருக்கிற உறுப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா சிறுநீரகம் தான். அதாவது வெயில் காலத்தில் உங்களுக்கு குறைவாகவும் மழை காலத்தில் அதிகமாகவும் யூரின் போகிறோம் இல்லையா? ஏன்னா உடம்போட ஹீட்டை கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உறுப்பு வந்து இந்த சிறுநீரகம். அது இல்லாமல் உடம்புக்கு தேவையில்லாத பொருட்களை வெளியேற்றக்கூடிய ஒரு உறுப்பும் இதுதான். நம்ம பழமொழி சொல்லுவோம், உப்பு சாப்பிட்டோம் அதிகமாக தண்ணி குடித்து அந்த தண்ணி வந்து உப்பு வழியாக வெளியேறிடும். உப்பு தண்ணி வழியாக அந்த உப்பு வெளியேறிடும். அந்த மாதிரி என்னென்னு பார்த்தீங்கன்னா சிறுநீரகம், கர்ப்பப்பை. ஏன் கர்ப்பப்பை அப்படின் போது இந்த ஏழாவது பாவங்கிறது எதிர் எதிர்பாலினம் அப்படிங்கிறது ஏழாவது பாவத்தில் காரகம். எதிர்பாலினம் சொல்கிறோம் பார்த்தீங்களா? எதிர்பாலினம் அப்படிங்கிறது ஏழாம் பாவத்தோட ஒரு காரகம். ஆண்னா பெண், பெண் ஆண் அப்படின்னு பார்க்கும்போது பெண்களுக்கு ஆண்களுக்கு இல்லாத உறுப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வித்தியாசமான உறுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கர்ப்பப்பை அப்படிங்கிறது. அதனால தான் அது ஏழாவது பாவத்தில் கர்ப்பப்பை. அது மட்டும் இல்லாமல் உடம்போட நடு பகுதியில் இருக்குது. ஓகேங்களா? இந்த கர்ப்பப்பைங்கிறது உடம்போட நடு பகுதியில் தான் இருக்குது. உடலின் சமநிலை, அதாவது உடம்புக்கு என்னென்ன சக்தி இருக்க வேண்டுமோ அந்தந்த சத்துலாம் இருக்கக்கூடியது. அதாவது ஒரு ஜாதகத்தில் நிறைய பாவங்கள் நிறைய கிரகங்கள் ஏழாவது வீட்டை தொடர்பு கொண்டா அவருடைய உடம்பு ஒல்லியாகவும் இருக்காது, குண்டாகவும் இருக்காது, நடுநிலையாக இருக்கும். உயரமாகவும் இருக்க மாட்டார், குள்ளமாகவும் இருக்க மாட்டார், நடுநிலையாக இருப்பார். ரொம்ப அழகாகவும் இருக்க மாட்டார், ரொம்ப அசிங்கமாக மாட்டார், நடுநிலையாக இருப்பார். இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் அவருக்கு போடக்கூடிய மார்க் மார்க் வந்து ஆவரேஜ், நடுநிலை, இப்படி இல்லை அப்படி இல்லை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதுதான் ஏழாம் பாவத்தில் உடலின் சமநிலை. அதாவது இது இது கெட்டு போகும்போது தான் நோய் வருது. ஏன்னா நோய்ங்கிறது பாருங்க, ஏழாவது வீட்டுக்கு பன்னிரெண்டாவது வீடு ஆறாவது வீடு தான் நோய் சொல்கிறோம். அப்போ உடலோட சமநிலை அப்படிங்கிறது வாழ்க்கை துணை அப்படிங்கிறது ஏழாவது பாவத்தில் இருக்கு. அதாவது எதிர்பாலினம் சொல்லும் போது வாழ்க்கை துணைங்கிறது எதிர்பாலினமாக தானே வருது. ஓகேங்களா? வாழ்க்கை துணை. அப்போ எதிர்பாலினம்ங்கிறது ஆப்போசிட் செக்ஸாக தானே வருது. அதுதான் இங்கே வாழ்க்கை துணை அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் மன வாழ்க்கை. வாழ்க்கை துணைனா என்ன? திருமண வாழ்க்கை தான் நம்ம மன வாழ்க்கை ஒருத்தருடைய. அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்ட்ரடக்ஷன்லேயே இந்த மன வாழ்க்கையை பற்றி தான் ஆரம்பித்தோம். திருமணம் ஏழாவது பாவம்னாவே நம்ம கண்ணில் நிற்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஜோதிடர்கள்னா அதில் தொண்ணூறு பேருக்கு மேலே திருமணத்தை தான் டிக் பண்ணுவாங்க. மற்றதெல்லாம் அந்த உடலின் நடுப்பகுதி, சிறுநீரகம், இதெல்லாம் வந்து அட்வான்ஸ் லெவலில் போகும்போது மருத்துவ ஜோதிடத்தில் வரக்கூடியது ஏழாம் பாவத்தினுடைய அகம் சார்ந்த காரகம். நான் எப்பவுமே ஒரு காரகத்தை நான் எழுதும் போது அந்த பா அந்த காரகம் உடல் கூறுல எந்த உறுப்பை குறிக்கிறதோ அதை எழுதிட்டு எழுதுவேன். உடல் கூறுல என்ன உறுப்பு, அந்த உறுப்பு என்ன வேலை செய்யுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த காரகத்துடைய விஷயங்கள் செயல்படும். அந்த வகையில் ஜோடி பொருத்தமான ஜோடியா இல்லையா? அதாவது இந்த பேனாவுக்கு இந்த மூடி ஜோடின்னு சொல்கிறோம் இல்லையா? ஆனால் இந்த பேனாவுடைய சைஸ் பெருசு, மூடியோட சைஸ் சின்னது. ஆனால் இந்த காடி இதில் இருக்கிறதால கரெக்டாக போய் இதில் ஃபிட் ஆகிடுது. அந்த மாதிரி தான் இந்த ஏழாவது பாவம் என்பது எக்ஸாக்ட் ஜோடிங்கிறதுலாம் இல்லை, அவருக்கு பொருந்துற மாதிரி இருக்காங்களா, கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் பொருந்துற மாதிரி இருக்காங்களா, அவருடைய தேவை என்னவோ அந்த தேவையை அவங்க நிறைவேற்றுறாங்களா, இவருடைய தேவையை அவங்க நிறைவேற்றுறாங்களா, அவங்களுடைய தேவையை இவங்க நிறைவேற்றுறாங்களா அப்படின்னு தான் ஜோடி. ஏன்னா பூட்டு சாவி ஒரே மாதிரி இருக்கிறது, பூட்டு வேற மாதிரி இருக்கும், சாவி வேற மாதிரி இருக்கும். அந்த பூட்டோட அந்த சாவியோட காடி கரெக்டாக பூட்டில் இருக்கிறதால கரெக்டாக ஒர்க் ஆகுது இல்லையா? அதுதான் அந்த மாதிரி தான் இங்கே ஜோடிங்கிறது. அப்புறம் எதையும் பகிர்ந்து கொள்ளுதல். ஏன் எதையும் பகிர்ந்து கொள்ளுதல்னா, இந்த ஏழாவது பாவம் என்பது சமநிலை அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் பற்றாக்குறை இருக்கும். அப்போ ஒன்று ஃபிட் பண்ணும்போது சரியாயிடும். அதுதான் அந்த ஏழாவது பாவங்கிறது, எதையும் பகிர்ந்து கொள்ளுதல். அதாவது நம் தமக்கு எது சமநிலையாக வருவதற்கு எது தேவையோ அதை கொடுத்து அதுக்கு சமமாக இன்னொன்று வாங்குறது. வியாபாரம் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வியாபாரம் சொல்கிறோம். ஒன்றை கொடுத்து ஒன்றை வாங்குதல். ஒரு அரிசி மண்டை வச்சிரு மண்டி வச்சிருக்காருன்னா அவர்கிட்ட ஒரு நூறு மூட்டை அரிசி இருக்கும், இரநூறு மூட்டை அரிசி இருக்கும். அந்த அரிசி ஃபுல்லாக அவரே சாப்பிட முடியாது. அப்போ என்ன பண்ணுறாருன்னா அந்த அரிசியை கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக பணமாக வாங்கிட்டு அவருடைய வாழ்க்கையில் அந்த பண்ட மாற்று என்பது இந்த ஏழாவது பாவத்திலிருந்து ஆரம்பிக்குது. நாகரிகம் அப்படிங்கிறது மூணாம் பாவத்திலிருந்து வரும். மூணாம் பாவம் தான் மாற்றங்கள், நம்மளுடைய நாகரிக வளர்ச்சி அங்கே மூணாம் பாவத்திலிருந்து ஆரம்பித்து ஏழாம் பாவம் வரும்போது தான் அது ஒரு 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 நிலைக்கு வருது. அந்த ஏழாவது பாவங்கிறது வியாபாரம். அந்த வியாபாரம் என்று வியாபாரம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இல்லைன்னா நீங்கள் உலகத்தில் யாரும் வாழவே முடியாது. ஓகேங்களா? அந்த வகையில் எதையும் பகிர்ந்து கொள்ளுதல் என்பது ஏழாவது பாவம். பகிர்ந்து கொள்ளுதல்னா என்ன? ஏழாவது பாவம் நல்லா இருந்தால் சமமாக பகிர்ந்துக்குவாங்க. நாம் என்ன கொடுக்குறோமோ அதுக்கு ஈக்குவலாக ஒரு பொருளை வாங்கிடுவோம். இந்த ஏழாவது பாவம் கெட்டு போச்சுன்னா நாம் என்ன கொடுக்குறோமோ அதுக்கு குறைவான அளவு தான் நம்ம வாங்குவோம். ஓகேங்களா? அந்த வகையில் வியாபாரம், பொதுஜனம். ஏன்னா பொதுஜனங்கிறது பொதுமக்கள் இல்லாமல் எந்த வியாபாரத்தையும் பண்ண முடியாது. அதுதான் பொது பொதுஜனம் சொல்கிறோம். நடுநிலையாளர்கள், அதாவது எந்த ஒரு ஈகோவும் இல்லாமல் ஒரு ஒருவர் சார்ந்து இருக்கிறது ஆறாவது பாவம். ஆறாவது பாவங்கிறது ஒரு பக்கம் சாஞ்சு இருக்குது. ஏழாவது பாவம் நடுநிலையாளர்கள். நீங்கள் அந்த ஏழாவது பாவத்துடைய சிம்பிளை பார்த்தீங்கன்னா தெரியும், தராசுங்கிற அந்த சிம்பிளே நடுநிலை அப்படின்னு சொல்லுது இல்லையா? அதுதான் மற்றவர்களுடன் எளிமையாக பழகக்கூடிய ஒருவருடைய பழகும் தன்மை. ஒரு சாஃப்டாக இருக்காரா, மற்றவரை டாமினேட் பண்ணி பழகிறாரா, மற்றவர்கிட்ட பயந்து கொண்டு பழகிறாரா அப்படின்னு இல்லாமல் ஒருத்தர்கிட்ட எப்படி பழகிறார். இந்த ஏழாவது பாவம் நல்லா இருந்தால் தானாகவே வலிய பழகக்கூடிய ஒரு தன்மை வந்துடும். அதேமாதிரி பிறரை சார்ந்திருத்தல் என்பது ஏழாவது பாவத்துடைய தன்மை. ஏன்னா வியாபாரம்னா பிறரை சார்ந்து தானே இருக்க முடியும். ஒன்றை எதையும் பகிர்ந்து கொள்ளுதல்னா ஒருத்தர் இரு இன்னொருத்தர் இல்லாமல் எதையும் பகிர்ந்து கொள்ள முடியாது. மன வாழ்க்கைனா நம்ம வெறும் ஒரே ஆள் இருக்காது. இப்போ மனைவி வந்து கணவனையோ கணவன் வந்து மனைவியோ சார்ந்து தானே இருக்கணும். அப்போ தானே மன வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த மாதிரி பிறரை சார்ந்திருத்தல் என்பது ஏழாவது பாவத்தோட காரணம். அதாவது இந்த ஏழாவது பாவம் கெட்டு போச்சுன்னா அவர் பிறரை சார்ந்து இருக்க முடியாத நிலை உண்டு.
ஓகேங்களா? அந்த மாதிரி வெளிப்படையாக தன்மை, வெளிப்படை அப்படிங்கிறது பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி வெளிப்படையாக இருத்தல் என்பது ஏழாவது பாவத்தோட ஒரு காரகம். ஏன்னா இந்த எட்டு பன்னெண்டு பன்னெண்டாவது வீடு ரகசியம் சொல்கிறோம் இல்லையா? இந்த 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 ஏழாவது வீடு பன்னெண்டாவது வீட்டுக்கு எட்டாவது வீடாக இருக்கிறதால வெளிப்படையாக இருத்தல் சொல்கிறோம். ஜாதகரை சந்திக்கக்கூடிய நபர்கள், இந்த ஏழாவது பாவம் நல்லா இருந்தால் ஜாதகர் சந்திக்க எதை ஏழாவது வீடு ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு தொடர்பு கொள்ளும்போது ஜாதகர் தன்னை சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக பொருளாதாரத்தை பெறுவார். பொருளாதார ரீதியாக அந்த சந்திப்புகள் இருக்கும். ஒன்று மூணு ஏழு பதினொன்றுனா ஏழாவது பாவம் பாவம் வந்து ஒன்று மூணு ஏழு பதினொன்றுனா அவர்கள் வந்து ஒரு மகிழ்ச்சி, பொருளாதாரமும் கிடைக்கும், மகிழ்ச்சியும் கிடைக்கும். மகிழ்ச்சியை விட பொருளாதாரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஒரு சென்டிமெண்ட் ரீதியாக பழகக்கூடிய அமைப்பு. இங்கே பழகக்கூடிய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, இங்கே குறைவாக இருக்கும். இங்கே பொருளாதாரம் வேல்யூபிள் கிளைண்ட்டு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு வியாபாரம் நடத்துகிறாரு, ஏழாவது பாவம் ரெண்டு நாலு ஆறு பத்துனா அவருக்கு வரக்கூடிய கிளைண்ட் எல்லாமே பெரிய பெரிய பணம் டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு கோல்டு பிஸ்னஸ் பண்ணுறாருன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது பேர் வந்தாலும் கூட ஒவ்வொருத்தரும் ஒரு ரெண்டு லட்ச ரூபா வாங்கினாலும் கூட கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் ஆகும். இதே ஏழாவது பாவம் ஒன்று மூணு ஏழு போகணும்னா ஒரு சாதாரண ஒரு ஹோட்டலில் ஒருத்தர் வந்து போனால் நூறுரூபா தான் ஒரு சாப்பாடு, நூறுரூவா. ஒரு நாளைக்கு காலையில் இரநூறு பேர், ஈவினிங் ஒரு இரநூறு பேர், நைட்டு ஒரு இரநூறு பேர் அப்படின்னு வரும்போது அது மாறிடும். ஐந்து ஒம்பதுனா வெறும் சென்டிமெண்ட்டாக பழகக்கூடிய அமைப்பு தான். எட்டு பன்னெண்டுன்னு வரும்போது அவங்க யார் யாரெல்லாம் சந்திக்கிறோமோ அவங்க ரீதியாக பிரச்சனை, அப்புறம் எல்லா வித பிரச்சனையிலிருந்தும் விடுபடக்கூடிய பாவம் இந்த ஏழாவது பாவம். ஏன்னா எட்டு பன்னெண்டுக்கு அப்படியே எட்டு பன்னெண்டாவது பாவம் ஆகிறதால எல்லா பிரச்சனையும் க்ளோஸ் ஆகக்கூடிய பாவம் தான் அந்த. அதாவது எல்லா வித பிரச்சனையிலிருந்து விடுபடுதல் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படின்னாவே பிரச்சனை அப்படிங்கிறது எந்த பாவம் அப்படின்னா எட்டாவது வீடும் பன்னிரெண்டாவது வீடும் தான் பிரச்சனை. இந்த பிரச்சனைங்கிறது எட்டாவது வீடும் பன்னிரெண்டாவது வீடும் தான் பிரச்சனை. நம்ம பொதுவாக நம்ம ஒரு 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 ஜாதகத்தில் பலன் ஒரு ஒரு பாவம் நல்ல பாவமாக கெட்ட பாவமா அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணுறதே எதை வைத்துனா லக்னத்துக்கு அது தீமை தருகிறதா ஃபஸ்ட்டு. அதான் பன்னிரெண்டு பாவத்தில் லக்னத்தை கெடுத்து ஒரு பாவம் தன்னை வளர்த்து கொள்ள முடியாது. லக்னத்தை கெடுக்கிற பாவம் எதுவோ அந்த பாவம் தான் அதிகமான தீமை தரக்கூடிய பாவம். அப்போ லக்னத்தை கெடுக்கக்கூடிய பாவம் எட்டும் பன்னெண்டு தான் லக்னத்தை கெடுக்கக்கூடியது. அந்த எட்டு பன்னெண்டை கெடுக்கக்கூடிய ஒரே நேரத்தில் என்ன எட்டாவது வீட்டுக்கு இந்த ஏழாவது வீடு பன்னிரெண்டாவது வீடு, பன்னிரெண்டாவது வீட்டுக்கு இந்த ஏழாவது வீடு எட்டாவது வீடு. அப்போ அதாவது ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அமைப்புங்கிறது தான் அந்த ஏழாவது வீடு. அதனால தான் எல்லா பிரச்சனையிலிருந்தும் விடுபடுதல் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக அந்த பிரச்சனை அப்படிங்கிறது நான் திரும்பவும் ஏன் எட்டாம் பாவத்தை பற்றி சொல்கிறேன் அப்படின்னாவே, எட்டாவது பாவம் நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சாலும் திரும்ப திரும்ப அதே இடத்துக்கு வரக்கூடியது தான். அதனால தான் அந்த எட்டுங்கிற சிம்பிளே பாருங்கள், இங்கே ஆரம்பித்து இப்படி வந்து மீண்டும் அதே இடத்துக்கு போயிடுது.
இதுதான் எட்டாம் பாவத்தோட அந்த சிம்பல். அதே மாதிரி வாழ்க்கையில் போராட்டம், அதாவது தனித்து போராடுதல் என்பது எட்டாவது வீடு. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதுன்னா, ஒரு கலவரம் நடக்குது, அந்த கலவரத்தில் ஒருத்தர் இறந்துட்டாரு. அந்த கலவரத்தில் வந்து இறக்கும் போது, அதாவது ஒரு கலவரத்தில் ஒரு நாலஞ்சு பேர் இறக்குறாங்கன்னா அதுக்கு வந்து குறிப்பிட்ட வகையில் யாரையும் நம்ம குற்றம் சொல்ல முடியாது. ஒரு கலவரம் அப்படின்னு பார்க்கும்போது அது எட்டாவது வீட்டில் வந்துடுது. அதாவது போராட்டம்னு எடுத்துக்கங்களேன், போராட்டம்னு எடுத்துக்கங்களேன். இந்த போராட்டம் போது தனி நபர் ஒரு போராடுறான். ஒரு தனி நபர் என்ன பண்ணுறான்னா, மவுண்ட் ரோட்டில் உட்காந்து போராடும் போது போலீஸ்காரங்க போட்டு அவனை அடித்து இழுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் ஒரு ஆயிரம் பேர் வராங்கன்னு வச்சுக்கங்களேன், ஒரு ஆயிரம் பேர் போலீஸ் அடி அடிக்க முடியுமா? அடிக்க முடியாது. ஆயிரம் பேர் போலீஸ் தடி அடி நினச்சாங்கன்னா அது ஒரு பெரிய கலவரம் ஆகிடும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது பெரிய மீடியாவுக்கு போயிடும். அப்போ இந்த ஏழாவது பாவம் என்பது போராட்டம் அப்படிங்கிறத கூட்டு போராட்டம் அப்படின்னு சொல்லுவோம். கூட்டு போராட்டத்தின் மூலமாக நம்ம பெரிய விஷயத்தை நம்ம சாதிக்கலாம். அது உதாரணத்துக்கு கடந்த ஐந்து வருடத்திற்கு முன்னாடி, ஐந்து ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டுங்கிற விஷயம் மெரினா பீச் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மக்கள் தன்னிச்சையாக வந்து பண்ணாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு கூட்டு முயற்சி, அதாவது தானாகவே சேரக்கூடிய கூட்டம் தான் அந்த ஏழாவது பாவம். நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது தானாகவே நிறைய பேர் வராங்க இல்லையா, மக்கள் கூட்டம், பொதுமக்கள் சொல்கிறோம் இல்லையா, அதான் ஏழாவது வீடு. அந்த வகையில் இந்த ஏழாவது வீடு என்ன என்ன பண்ணுதுன்னா, உங்களுக்கு பிரச்சனைகளிலிருந்து அது கம்ப்ளீட்டாக விடுபடுதல் அப்படிங்கிறது இந்த ஏழாம் பாவத்தில் எட்டுக்கு பன்னிரெண்டாவது வீடு. ரெண்டாவது இந்த ஏழாம் பாவத்தில் திரிகோணத்தையே பாருங்களேன், நாலு எட்டு பன்னெண்டுன்னு வரும். நாலு எட்டு பன்னெண்டுக்கு முன்னாடி திரிகோணம் தான் மூணு ஏழு பதினொன்று. இந்த ஸ்தானத்தை நம்ம மோட்ச ஸ்தானம் சொல்கிறோம். மோட்சம்னா வேறு எதுவும் இல்லை, கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போகிறது தான் மோட்சம்னு சொல்கிறது. இது இன்பஸ்தானம் சொல்கிறோம். அது இன்பஸ்தானம் சொல்லும் போது இது ஆக்சுவலாக துன்பஸ்தானம் தான் சொல்லணும் நம்ம. நாலு எட்டு பன்னெண்டு, அது நாலு மட்டும் விதிவிலக்காக விட்டுடலாம். எட்டு பன்னெண்டு என்பது துன்பஸ்தானம் சொல்கிறது. அதை கெடுக்கக்கூடிய ஒரே நேரத்தில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய இந்த ஏழாவது பாவம் இன்பஸ்தானத்தில் ரொம்ப முக்கியமான பாவமாக இருக்குது. அதனால தான் நமக்கு கேந்திரம் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று நாலு ஏழு பத்து. இந்த ஏழாவது பாவம் என்பது இந்த கேந்திரத்தில் ரொம்ப முக்கியமான. இந்த கேந்திரம் என்பது ஒவ்வொரு பாவத்துக்கு ஏழாவது பாவம் தான், லக்னத்துக்கு ஏழாவது பாவம் தான் கேந்திரம். அதாவது ஒரு ஒரு புரியுற மாதிரி சொல்றதுன்னா, ஒரு ஐம்பது கிலோ வெயிட்டை ஒருத்தர் தூக்க முடியாமல் கஷ்டப்படுவார்னா அவர் இன்னொருத்தரை அழைக்கும் போது அந்த வேலை எளிதாகுது இல்லையா? அந்த மாதிரி தான் அந்த ஏழாவது பாவம் ஒருவரை நம்மோடு இணைத்து கொள்ளுதல். இங்கே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், மற்றவர்களுடன் பழகுத்தன்மை, ஒருவரை நம்மோடு இணைத்து கொள்ளுதல், அதாவது பிறரை சார்ந்திருத்தல் என்பது இந்த ஏழாம் பாவத்தோட காரகம். அதாவது ஒரு மனிதனுடைய அறிவு என்பது சுய அறிவுன்னு சொல்றோம் இல்லையா, சுய அறிவு என்பது லக்ன பாவம்.
சமூக அறிவு, இந்த சமூகத்தின் மூலமாக நாம் பெறக்கூடிய அறிவு என்பது ஏழாவது வீடு. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு மனிதனுடைய அறிவு, அவன் தனித்த அறிவு, அவன் மட்டுமே அறிந்து கொள்ளக்கூடிய அறிவு என்பது பெரிய அளவுக்கு அவனால் டெவலப் ஆக முடியாது. எல்லா விஷயத்தையும் இந்த உலகத்தில் நாம் என்ன பண்ணுறோம், நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்த விஷயத்திலிருந்து தான் நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு மொழியை ஒரு தனி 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 மனிதன் வந்து ஒரு மொழியை உருவாக்க முடியாது. ஒரு தனி மனிதன் வந்து ஒரு ஒரு நிறுவனத்தை உருவாக்க முடியாது. அப்போ ஏதோ ஒரு வகையில் மற்றவரை சார்ந்து, மற்றவரை தன்னோடு இணைத்து கொண்டு தான் ஒரு மனிதன் இயங்க முடியும். அதாவது என்ன அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு கதை நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம். அதாவது ஒரு ஒரு ஊரில் வந்து ஒரு மாடு வந்து தனியாக மேய்ஞ்சிட்ருக்கு. ஒரு புலி என்ன பண்ணுதுன்னா அந்த மாட்டை வந்து அடிச்சு அடித்து சாப்பிட்டுட்டு போயிடுது. அப்போ எல்லா மாடுகளும் என்ன பண்ணுதுன்னா தனித்தனியாக நம்ம மேயாமல் ஒரே இடத்துல மேய்வோம் அப்படின்னு வரும்போது, அந்த புலி வரும்போது கிட்டத்தட்ட பத்து மாடுகள் சேர்ந்து அந்த புலியை அடித்து துரத்துதுங்க. இதுதான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் பாவத்துக்கு சொல்லப்பட்ட ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு மனிதன் தனித்து செயல்படும் போ செயல்படுவதை விட அவன் மற்றவர்களுடன் சேர்ந்து செயல்படும் போது அவனுடைய சக்தி வந்து அதிகமாகிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஏழாவது பாவங்கிறது நாகரிக வளர்ச்சியில் ரொம்ப ஒரு ஒரு முக்கியமான பாவம்னே சொல்லலாம். நாகரிக வளர்ச்சி அப்படிங்கிறது மூணாவது பாவத்திலிருந்து தான் ஆரம்பிக்கும். மூணாவது பாவம் தான் மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. தொன்று தொட்டு இருக்கிற அந்த விஷயத்திலேருந்து ஒரு ஒரு மாற்றங்களை, ஒரு அப்டேட்டை கொடுக்கக்கூடியது தான் இந்த மூணாவது பாவம். இந்த ஏழாவது பாவம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கலாம். ஒரு மனிதன் தனித்தனியாக இருக்கிறான். ஒவ்வொரு மனிதன் மனித வாழ்க்கையினுடைய நாகரிக வளர்ச்சி எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல அவனுக்கு ஒரு பேர் வைக்கும் போது ஆரம்பிக்குது. அதான் மூணாம் பாவம்னு சொல்கிறோம். அவனுக்கு ஒரு திருமணம்னு வரும்போது, திருமணம் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை வரும்போது தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா மனித வாழ்க்கையுடைய ஒரு ஒரு அதாவது ஒரு ஒரு சிஸ்டமேட்டிக் சொல்கிறோம் இல்லையா, ஒரு குழப்பம் இல்லாமல், ஒரு பிரச்சனை இல்லாமல் திருமணம் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா வாழ்க்கையை நீங்கள் ரன் பண்ணவே முடியாது. இந்த உலகத்தில் பிறந்த இனிமேல்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு யாரும் திருமணமே பண்ணலை அப்படின்னா இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு உலகத்தில் ஏகப்பட்ட கலவரங்கள் வரும், ஏகப்பட்ட பாலியல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏகப்பட்டு வந்துடும். ஆக்சுவலாக பாலியல் சம்பந்தமான கற்பழிப்புகள், விபச்சாரங்கள், அது மாதிரி நிறைய பிரச்சனைகள் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற அப்படின்ற மாதிரி ஒரு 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 ட்ராக் போகும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம், ஒரு ஒரு பாசம், ஒரு ஒரு ஒற்றுமை, ஒரு பிரச்சனையோடைய அளவு, ஒரு பொறுப்புணர்ச்சி, ஒரு கட்டுப்பாடு. நம்ம சொல்லுவோம், நம்ம ஏற்கனவே நம்ம பழைய வீடியோலாம் பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏழாவது பாவம் என்பது ஒரு விஷயத்தை ஏதாவது பிறரை சார்ந்திருத்தல் சொல்கிறோம் இல்லையா, பிறரை சார்ந்திருத்தலும் போது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சுய கட்டுப்பாடு அப்படிங்கிறது இந்த ஏழாவது பாவத்தில் வந்துடுது. அந்த வகையில் சுய கட்டுப்பாடு வந்துட்டாவே நமக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனை வராது. ஒரு மனுஷன் சுதந்திரத்தை அதிகமாக அனுபவிக்கும் போது தான் அங்கே பிரச்சனைகளும் வருது. ஒரு மனிதனுடைய சுதந்திரம் இன்னொருத்தரை பாதிக்காத வகையில் அவனுக்கு பிரச்சனை இல்லை. அந்த அதிக சுதந்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ஏழாவது பாவம் அந்த சுதந்திரத்தை கட்டுப்படுத்துகிறது. நான் சொல்கிறது பாலியல் சம்பந்தமான விஷயத்தை சொல்கிறேன்.
ஓகேங்களா? அந்த வகையில் இந்த ஏழாவது பாவம் என்பது ரொம்ப அற்புதமான பாவம். இன்னும் ஒரு புரிஞ்சுக்கிற மாதிரி விஷயத்தை சொல்கிறேன். நான் ஒரு தனி மனிதனுடைய அறிவு என்பது ஒரு ஒரு முனை அறிவு நம்ம படிச்சிருப்போம் ஆறாவது பாவத்தை. ஒரு முனை அறிவுனா ஒரே கோணத்தில் சிந்தித்தல். ஒரே கோணத்தில் சிந்தித்தல் என்பது புற வாழ்க்கை குணம் நல்லா இருக்கும், அக வாழ்க்கைக்கு அவர் சரி இருக்காது. அக வாழ்க்கை என்பது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தல், ஒரு ஒரு பரந்த அறிவோட, ஒரு இந்த ஏழாவது பாவத்துக்கு பரந்த அறிவு அல்லது பொது அறிவுன்னு பேர். லக்ன பாவத்துக்கு எப்படி நம்ம சுய அறிவுன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி இந்த ஏழாவது பாவத்துக்கு பரந்த அறிவு. பரந்த அறிவுனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் எல்லா கோலட்டத்திலும் இந்த சமூகத்துக்காக, இந்த சமூகத்தை முன்னோக்கி, இந்த சமூகத்தில் தான் என்ன கற்றுக்கிறோம், மற்றவரை சார்ந்து வாழ்தல், இந்த மாதிரி ஒரு அந்த அறிவை பெறக்கூடிய அறிவு தான் அந்த பரந்த அறிவு. இந்த பரந்த அறிவு என்பது அவனை மேம்படுத்தும் எல்லா கோணங்களும். அதை மல்டிபிள் பர்சனாலிட்டின்னு சொல்லுவோம். இந்த ஏழாவது பாவத்தை எல்லா துறையிலையும் ஒரு ஸ்பெஷல் அறிவு அப்படின்னா எல்லா துறையத்தை பற்றியும் நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய அறிவு தான் இந்த இந்த ஏழாவது பாவம். எல்லா விஷயத்திலையும் ஒரு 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 டென் பர்சன்டேஜ் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் தெரிஞ்சு தெரிஞ்சு கொள்ளக்கூடியதான் ஏழாவது பாவம். இந்த ஏழாவது பாவம் வலுத்து இருக்கிறவங்க குறிப்பாக அகம் சார்ந்த துறையில் சிறப்பாக இருப்பாங்க. அதை நம்ம கர்ம ஜோதிடத்தில் போய் பார்ப்போம் நம்ம. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏழாவது பாவம் என்ன பண்ண, நம்முடைய தவறுகளை திருத்திக் கொள்ள, மற்றவருடைய ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ளுதல், மற்றும் நம்மகிட்ட சூழ்ந்து ஒரு தனி மனிதன் தனியாக இருக்காமல் மற்றவரை சார்ந்து வாழும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவரோடு இணைந்து வாழும்போது, இதை சார்ந்து வாழ்தல்னு சொல்லலாம், பிறரை தன்னோடு இணைத்தல் அப்படின்னு சொல்லலாம், பிறரை சார்ந்து வாழ்தல். பிறரை தன்னோடு இழுக்கும் போது என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே நாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம ஒரு நடைப்பயணம் போகிறோம், நம்ம வேகமாக போகக்கூடிய ஆள், நம்ம ரொம்ப திறமைசாலி, நம்ம ரொம்ப சின்ன வயசு, ஒரு இருபத்தஞ்சி வயசு வச்சுக்கணும். நம்ம ஒரு பையனுக்கு இருபத்தஞ்சி வயசு, ஒரு நடைப்பயணம் போகிறான், அவனால் வேகமாக நடக்க முடியும். ஆனால் ஒரு நூறு பேரோட சேர்ந்து நடக்கும்போது அதில் வயது அதிகமானவங்களும் இருப்பாங்க, கம்மியாகவும் இருப்பாங்க. அப்போ கொஞ்சம் எல்லாரும் ஒரே ஒரு சமமான வேகத்தில் ஒரு சமமான வேகத்தில் அப்படியே நடந்து போகும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, ஒருவனுடைய பயணம் தனித்த தனித்து ஒருத்தர் நடக்க ஆரம்பித்தானா ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் அவனுக்கு ஒரு டயர்டு வந்துடும். ஆனால் கூட ஒரு நூறு பேர் கூட அப்படியே ஜாலியாக அப்படியே நடந்து போக நடந்து போக நீங்கள் நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் நடந்தாலும் கூட உங்களுக்கு பெரிய அளவுக்கு டயர்டு இருக்காது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சபரிமலைக்கு போகிறவங்க போவாங்க, தனியாக ஒரு ஆள் போனார்னா அவருக்கு ஒரு பயம் இருக்கும். கூட ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து செல்லும் செல்லும் போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு பயம் இருக்காது. அதுதான் நம்ம வந்து மாடும் அந்த புலியோட கதையை நான் சொன்னது. அந்த வகையில் எல்லா பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய இந்த பாவம் ஏழாவது பாவங்கிறதால என்னுடைய எனக்கு பிடிச்ச பாவத்தில் இந்த ஏழாவது பாவமும் ஒன்று ஆகலாம். எனக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் இந்த ஏழாவது பாவம் என்பது மற்றவரோட சேர்ந்து, ஏன்னா என்னுடைய ஜாதக அமைப்பில் நிறைய பாவங்கள் ஏழாவது பாவத்தை தொடர்பு கொள்றதால எப்போதுமே மற்றவரை சார்ந்து வாழக்கூடிய ஒரு ஒரு குணாதிசயம் எனக்கு. அந்த வகையில் பிறரை சார்ந்திருத்தல் அப்படிங்கிறது இந்த ஏழாவது பாவத்துடைய ரொம்ப அற்புதமான ஏழாவது பாவம். இப்போ அடுத்த வீடியோவில் நம்ம வந்து இந்த ஏழாம் பாவத்துடைய மற்ற விஷயத்தை பார்ப்போம். ஏழாம் பாவம் மருத்துவ ஜோதிடத்தில் ஏழாம் பாவத்துடைய பங்கு என்ன, கர்ம ஜோதிடத்தில் தொழில் ஜோதிடத்தில் ஏழாம் பாவத்துடைய பங்கு என்ன, அப்புறம் திருமண ஜோதிடத்தில் ஏழாம் பாவத்தோட பங்கு என்ன அப்படின்ட்டு விரிவாக பார்ப்போம். இந்த ஏழாவது பாவம் நடுநிலையான பாவங்கிறதால இந்த மூன்று கட்டமைப்பில், அதாவது மருத்துவ ஜோதிடத்தில் ஏழாம் பாவங்கிறது பிரமாதமாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன நடுநிலைன்னு சொல்லிட்டேன் இல்லையா, நான் விரிவாக அடுத்த ரெண்டாவது பா பார்ட்டில் நம்ம பார்ப்போம். கர்ம ஜோதிடங்கிறது ஏழாவது பாவங்கிறது அமைதியான வியாபாரங்கிறது ஏழாவது பாவத்தில் தானே வருது. அப்போ ஏழாம் பாவத்தை தவிர்த்துட்டு நாம் வந்து ஒரு ஒரு கர்மாவை நம்ம டிசைட் பண்ண முடியாது. இதை கர்மா அப்படின்னாவே ஒருவருடைய செயலாற்றக்கூடிய தன்மை தான் கர்மா. இந்த உலகத்தில் ஒருத்தர் எதுக்காக பிறந்திருக்கிறாரு, இந்த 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 பிறவியோட பலன் இந்த உலகத்துக்கு இருக்கா, இந்த உலகத்துலேருந்து நிறைய விஷயத்தை நம்ம எடுக்கிறோம், நாம் என்ன இந்த உலகத்தை நம்ம தரோம், நம்ம எவ்வளோ பொருள் எடுக்கிறோம், நம்ம உணவுலேருந்து உடையிலேருந்து எல்லாமே இந்த உலகம்தான் தந்தது. நாம் என்ன இந்த உலகத்துக்கு தரோம், அதுதான் வந்து கர்ம ஜோதிடம், தொழில் ஜோதிடம். ஒருத்தர் தன்னுடைய தொழிலை செய்வதன் மூலமாக இந்த உலகத்துக்கு அவர் என்ன திருப்பி தரார் அப்படிங்கிறது. திருமண ஜோதிடங்கிறது ஏன்னா தனியாக வந்து உலகத்தில் பிறந்தவங்க யாரும் தனியாகவே வாழ்ந்துட்டா அப்புறம் உலகத்தில் ஒரு சுவாரஸ்யமே இருக்காது. அப்போ இந்த ஏழாவது பாவம் திருமணத்தில் எந்த எந்த அளவு பங்களிப்பு வருது அப்படின்னு பார்ப்போம். குறிப்பாக இந்த ஏழாவது பாவத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி நிலையான பாவத்தில் ஒன்று, கேந்திரம் சொல்லும் போது அதுலேயும் இந்த ஏழாவது பாவம் ரொம்ப ஒரு முக்கிய பங்களிக்குது. அது மட்டும் இல்லாமல் திருமணம் அப்படிங்கிறது இந்த இந்த ஹீரோ அப்படிங்கிறது திருமணம் சம்பந்தமான விஷயத்துக்கு தான் இந்த ஏழாவது பாவம் ஒரு ஹீரோ மாதிரி செயல்படுது. இந்த ஏழாம் பாவத்துட்டு தவிர்த்துட்டு நம்ம வந்து ஜோதிடத்தையே பார்க்க முடியாது. ஏன்னா ஜோதிடம் பார்க்க ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு ஜோசியர்கிட்ட ஒரு இருபது பேர் வராங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அதில் பதினைஞ்சு பேர் திருமணம் சம்பந்தமான விஷயமா தான் வருவாங்க. மீதி ஐந்து பேர் தான் மற்ற விஷயமாக, ஒரு ரெண்டு பேர் தொழில் சம்மந்தமாக வருவாங்க, ரெண்டு பேர் ப்ராப்பர்ட்டி சம்ம வாங்குற விஷயமாவோ விற்கிற விஷயமாவோ, ரெண்டு பேர் கடன் தொல்லைகள் அந்த மாதிரி வருவாங்களே ஒழிய பெரும்பாலான நபர்கள் திருமணம் சார்ந்த விஷயத்துக்காகவே ஜோதிடம் பார்க்க வருகிறார்கள். அந்த வகையில் இந்த ஏழாவது பாவங்கிறது ரொம்ப ஒரு ஒரு முக்கியமான ஒரு பாவம். இதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம இந்த மூன்று விஷயத்தை பற்றி, இந்த மருத்துவ ஜோதிடத்தில் அதனுடைய பங்களிப்பு என்ன, கர்ம ஜோதிடத்தில் அந்த பங்களிப்பு என்ன, திருமண ஜோதிடத்தில் பங்களிப்பு என்னன்னு பார்ப்போம். அதே மாதிரி நம்முடைய பயிற்சி மையம் ஸ்ரீ பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையத்தில் ஆன்லைன் பயிற்சி வகுப்பும் நடைபெறு நடைபெறுகிறது, நேரடி பயிற்சி வகுப்பும் நடைபெறுகிறது. ஆன்லைன் பயிற்சி வகுப்பு வந்து வருகின்ற பத்தாம் தேதி ஜனவரி பத்தாம் தேதி அன்றைக்கு ஆன்லைன் பயிற்சி நடைபெறுகிறது. இது சம்பந்தமான விவரத்துக்கு வேணும்னா எனக்கு இந்த கீழே டிஸ்கிரிப்ஷனில் போயிட்டு போய் பாருங்கள், எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். இந்த ஆன்லைன் பயிற்சி பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.